அனைவருக்கும் வணக்கம். 8/7/2025 முதல் 14/7/2025 வரை வார பலன் 12 ராசிக்கு சொல்லவிருக்கிறேன். தனுசு ராசி நேயர்களே, இந்த வாரம் பயணங்கள் அதிகம் உள்ள வாரமாக இருக்கிறது. நீங்கள் சந்தோஷமான பயணங்களை செய்ய போகிறீர்கள். ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகம் உண்டாகும். வெளி வட்டாரத்தில் மதிப்பு மரியாதை கூடும். எந்த விஷயத்தையும் ஆராய்ந்து ஆலோசனை செய்து பலன் பெறுபவர்கள் நீங்கள். வேலை மாற்றம், உத்தியோக உயர்வு உண்டாக வாய்ப்புள்ளது. நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வரும். நீங்கள் குரு வழிபாடு, சிவ வழிபாடு, இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு செய்து பலன் பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். மகர ராசி நேயர்களே, இந்த வாரம் முழுவதும் சிறப்பான பலனை பெறப்போகிறீர்கள். எதிர்ப்புகள் நீங்கி சிறப்பான அற்புதமான பலன்கள் உண்டாகும். பயணங்களால் சந்தோஷம் பெறுவீர்கள். குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும். சகோதரன் அல்லது சகோதரியால் பணவிரம் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஜாக்கிரதையாக இருங்கள். மற்றபடி நல்ல பலன்களே உண்டாகும். நீங்கள் இஷ்ட தெய்வம், குலதெய்வம் வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.